அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தன்மையுடனும் வரவேற்கின்றோம். நமது சேனலில் தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தமான நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அல்லல்ல குறையாத அட்சய திருதியின் நன்னாளை பற்றிய ஒரு சிறப்பு பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன் ஒரு அன்பாக வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரம் தொடர்பு கொண்டீங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டேன் என்று திட்டக்கூடாது. மேலும் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சக்தி குடுவை பயிற்சி முகாம், அதாவது தெய்வீக சக்தி குடுவை பயிற்சி முகாம் சேலத்தில் நடக்க இருக்குது. மே மாதம் அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. யார் யாருக்கு என்ன தெய்வ சக்தி வேணுமோ அந்த தெய்வ சக்தியினுடைய மந்திரங்கள், மூல மந்திரங்கள் இதெல்லாம் கொடுத்து அதனுடைய தீட்சையும் கொடுத்து அந்த தெய்வ சக்தி எவ்வாறு சித்தி செய்ய வேண்டும், அதாவது அந்த தெய்வ சக்தி எவ்வாறு வசியம் செய்ய வேண்டும், அந்த தெய்வ சக்தியில நம்மளுடைய கோரிக்கைகளை எவ்வாறு வைக்க வேண்டும் அப்படிங்கிற நிறைய ஆன்மீக விஷயங்களை சொல்லித்தந்து இந்த தெய்வீக வசிய சக்தி குடுவை பயிற்சி முகாம் நடக்க இருக்குது. மேலும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரை பன்னிரெண்டு மணி நேரத்தில் எழுநூத்தி இருபது நிமிடங்களில் உங்களை ஜோதிடராக்கும் ஜோதிட பயிற்சி முகாம் நடக்க இருக்குதுங்க. ஜோதிட பயிற்சி முகாம் உங்களை பனிரெண்டு மணி நேரத்தில் ஜோதிடராக்கும் ஜோதிட பயிற்சி முகாம் சேலத்தில் நடக்க இருக்குது. இந்த இரண்டு பயிற்சிகளிலும் கலந்து கொள்ள விருப்பப்படுபவர்கள் என்னை தொலைபேசி மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. அதோடைய விளக்கத்தை தருகின்றேன். சரி, இன்னைக்கு நம்ம சப்ஜெக்ட் போவோம். அட்சய திருதியை என்னைக்கு வருதுன்னா மே மாதம் ஏழாம் தேதி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சித்திரை இருபத்தி நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை வருது. சரி, இந்த அட்சய திருதியை தான் என்னங்க? அட்ச சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து மூன்றாவது வளர்பிறை திதி திருதியை, அதைத்தான் அட்சய திருதியைன்னு சொல்றாங்க. சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை திருதியை தான் அட்சய திருதியை. சரி, இந்த அட்சயம் அப்படின்னா என்ன? அல்லல்ல குறையாதது. அட்சயம் என்பது வளர்ந்து கொண்டே இருப்பது என்று பொருள்படும். இந்த அட்சய திருதியின் நன்னால் தான் குசேலனை கிருஷ்ண பரமாத்மா குபேரனாக்கினார்னு புராணங்கள் கூறுகிறது. குசேலனை கிருஷ்ண பரமாத்மா குபேரனாக்கிய நன்னாள் இந்த அட்சய திருதியை. அதை போல மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரம் தோன்றிய நாளும் இந்த நாளே, பலராமர் தோன்றிய நாளும் இந்த நாளே. துச்சாதனன் பாஞ்சாலியின் புடவையை உருவி ஏற்கும் பொழுது பாஞ்சாலி கண்ணனை நோக்கி உதவி செய்யுமாறு வேண்டும் பொழுது கண்ணன் அட்சயா என்று கூறி அருளியதாகவும் அதனால்தான் அந்த புடவை வளர்ந்து கொண்டே சென்றதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இப்பேற்பட்ட அற்புதமான நாள் தான் இந்த அட்சய திருதியை நன்னாள்.
இந்த அட்சய திருதியை நன்னாள்ல ஒரு அற்புதமான சூட்சும பூஜை சொல்ல போறேன். செய்ய விருப்பப்படுறவங்க, செய்ய செய்ய வேணும்னு ஆசைப்படுறவங்க செய்யுங்க. ரைட்டுங்களா? அட்சய திருதியை நாள்ல நீங்க எந்த பொருளை வாங்கினாலும் வளரும். விலை உயர்ந்த தங்கத்தை தான் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. தங்க பொருள் தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம். ஏன் வெறும் கல்லுப்பு வாங்கி வீட்டில் வச்சா கூட பரவாயில்ல, லட்சுமி ஆட்சி அதிகமாக இருக்கும். ரைட்டுங்களா? வசதி இருக்கவங்க தங்கம் வாங்கிக்கோங்க, வசதி இல்லாதவங்க என்ன உங்களால் என்ன சக்தி உண்டானதோ அதை வாங்கிக்கலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த சூட்சும பூஜை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பூஜை. இந்த பூஜைக்கு நீங்க என்ன தேவை, எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு சிறிய மண்பானை வாங்கிக்கணும். ஒரு சிறிய மண்பானை. அந்த மண்பானைக்குள்ள சுத்தமா அந்த மண்பானையை மஞ்சள் தண்ணியில கழுவி வச்சுக்கோங்க. அட்சய திருதிக்கு முன்பாகவே இந்த வேலையெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. மண் மண்பானையை உங்க அட்சய திருதி அன்னைக்கு உங்க வீட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி ஊதுபத்தி கற்பூரம் பாத்திரம் போட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த மண்பானையை பூஜை அறையில கொஞ்சம் சாணம் வச்சு வச்சிருங்க. நல்லா ஆழமா புரிஞ்சுக்கணும். மண்பானையை முன்னாலே வாங்கி வச்சிடுறீங்க, சுத்தமா மஞ்சளை கழுவி வச்சிடுறீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த சா ஒரு கொஞ்சம் பசுஞ்சாணம் அல்லது பசுஞ்சாணம் கிடைக்கலன்னா மஞ்சள் அதை வச்சு அது மேல ஒரு தட்டு வேணா பூஜை எங்கன்னா வச்சுக்கலாம். சின்ன மண்பானையை வச்சுக்கோங்க. வெறுமனே மண்பானை வச்சாச்சா, ஊதுபத்தி கலப்புறம் காட்டி சாமி கும்பிட்டாச்சு. அந்த மண்பானைக்குள்ள ஒரு ஒரு ரூபா காசு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லிகைப்பூ ஃபர்ஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணிருங்க. அன்னைக்கு காலையில அல்லது மதியானம் அல்லது சாயந்தரம் நான் சொல்ற பொருட்களை கடையில போய் வாங்குங்க. அந்த பிரம்ம அட்சய திருதி அன்னைக்கு மே மாசம் ஏழாம் தேதி கல்லுப்பு கொஞ்சம், மஞ்சள் கொஞ்சம், ஏலக்காய் கொஞ்சம், பச்சை கற்பூரம் கொஞ்சம், புனுகு கொஞ்சம். திரும்பவும் சொல்றேன், கல்லுப்பு, மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், புனுகு, இந்த அஞ்சையும் அட்சய திருதி அன்னைக்கு காலையில நேரமா போய் கடையில வாங்கினா ரொம்ப சந்தோஷம். அல்லது வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது வாங்கிட்டு வந்தாலும் சரி, வாங்கிட்டு வந்து ஏற்கனவே வச்சிருக்கீங்க பார்த்தீங்கன்னா அந்த மண்பானை அதுக்குள்ள போட்டுறணும். ரைட்டுங்களா? வசதி இருக்கவங்க, வாய்ப்பு இருக்கவங்க ரெண்டு மூலிகை பேரை சொல்றேன். அந்த மூலிகை பொடி கிடைச்சிச்சுன்னா வாங்கி போடுங்க. அழுகண்ணி, தொழுகண்ணி, இது ரெண்டுமே அற்புதமான வசிய மூலிகை. இந்த மூலிகையை பொடியாக்கி அந்த பானைக்குள்ள போடணும். சரி சுவாமி, அந்த அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு இந்த மூலிகை கிடைக்காது, அதுக்கு முன்னாலே நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இப்போ அட்சய திருதி வருதுன்னா அதுக்கு முன்னாலே ஒரு பத்து நாளுக்கு முன்னாலே, அஞ்சு நாளுக்கு முன்னாலே எங்கே கிடைக்குதோ தேடி கண்டுபிடிச்சு இந்த அழுகண்ணி தொழுகண்ணி மட்டும் வாங்கி பூஜையில் வச்சுட்டு அட்சய திருதி அன்னைக்கு இந்த பொருளோடு சேர்த்து அதையும் நீங்க அந்த பா மண்பானையில கொட்டணும். அழுகண்ணி தொழுகண்ணி மூலிகையை முன்கூட்டியே வாங்கிக்கலாம். அட்சய திருதி அன்னைக்கு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. தேடி பாருங்க, உங்க ஏரியால நாட்டு மருந்துகளை கேட்டு பாருங்க. இல்லைன்னா சொல்லுங்க, நான் தரேன். அழுகண்ணி தொழுகண்ணி மூலிகை பொடி பவுடர் நான் வச்சிருக்கேன், என்கிட்ட நீங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு சாயந்தரம் ஊதுபத்தி கற்பூரம் காட்டி கொஞ்சம் சக்கரை பொங்கல் வச்சு பகவானை மனசார பிரார்த்தனை பண்ணி என்னுடைய அனைத்து பிரச்சனையும் தீரணும் அப்படின்னு மனசார பகவானை பிரார்த்தனை பண்ணி மனமுருக வேண்டிக்கோங்க. எந்த மந்திரம் கூட சொல்ல வேணாம், மனமுருக பகவானை வேண்டிட்டு பூஜை அறையை நிறைவு பண்ணிட்டு அந்த வச்ச மண்பானையை கொஞ்சம் நகர்த்தணும். ஒரு இடத்துல வச்சிருப்பீங்கல்ல, அந்த மண்பானையை கொஞ்சம் நகர்த்தி திரும்ப ஊதுபத்தி கலப்புறம் காட்டிட்டு பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இதை மட்டும் அந்த அட்சய திருதி அன்னைக்கு செய்யுங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் என்ன பண்றீங்கன்னா, அந்த மண்பானையில் இருக்கிற பொருள்லாம் போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதில் இருக்கிற அந்த ஒரு ரூபா காசை மட்டும் எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு மீதி அந்த பொருள் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து தூளாக்குங்க. அடுத்த நாள் எந்த நேர டைம் வேணால் செய்யலாம். மிக்சியில் போட்டு அடித்து தூளாக்கி சாம்பிராணியோட கலந்து தினமும் சாம்பிராணி புகை போட்டு வந்தா அற்புதமான சிவனுடைய வசியமும் மகாலட்சுமியுடைய வசியமும் சிவ மகாவிஷ்ணுவோட வசியமும் உங்களுக்கு ஏற்பட்டு உங்களது பொருளாதார பிரச்சனை நீங்கி அட்சய திருதியை எப்படி அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல இந்த பூஜையை நீங்க நல்லபடியாக செஞ்சீங்கன்னு சொன்னா அனைத்துமே உங்களுக்கு வளரும் வளரும் வளரும். சரிங்களா? நல்ல இந்த நல்ல விஷயத்த எல்லாருக்கும் சொல்லணும். எந்த ஒரு சந்தேகம்னாலும் கால் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். இது அப்படியே ஒரு வாட்டி ஃபாஸ்டா ரீகேப் பண்ணிடுறேன். பூஜை அறை அட்சய திருதிக்கு முன்பாக என்ன பண்றீங்கன்னா, அழுகண்ணி தொழுகண்ணி பொடி வாங்கி வச்சிடுறீங்க, ஒரு மண்பானை வாங்கி வச்சிடுறீங்க. அந்த அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு, அதாவது மே மாதம் ஏழாம் தேதி பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு அந்த மண்பானையை மஞ்சள் துணி மஞ்சள் தண்ணியால கழுவி வீட்டினுடைய பூஜை அறையில ஊதுபத்திகள் பூரா சாரி வீட்டின் பூஜை அறையில பூவெல்லாம் சாயம் படத்தை வச்சுட்டு கொஞ்சம் பசுஞ்சானம் அல்லது மஞ்சள் வச்சு அந்த மண்பானையை மட்டும் உள்ள வச்சு ஒரு ஒரு ரூபா காசு உள்ள போட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூ உள்ள போட்டுறீங்க பிரம்மமுகூர்த்த நேரத்துல. இந்த வேலை முடிஞ்சு அப்புறம் காலையில் ஒன்பது மணிக்கோ பத்து மணிக்கோ அல்லது சாயந்தரமோ நான் சொல்ற பொருள்லாம் கல்லுப்பு, மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், புனுகு, இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கி வீட்டுக்கு வந்து மூஞ்சி கேக்கால் அலம்பிட்டு அந்த அந்த மண்பானையில போட்டு இந்த அழுகணி தொழுகினி பொடியும் போட்டு ஊதுபத்தி கற்பூரம் காட்டி சக்கரை பொங்கல் படையலா வச்சு நல்லபடியா மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணிட்டு அந்த மண்பானையை கொஞ்சம் நகுத்தி வச்சிடுறீங்க. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு நீங்க சாப்பிட்டு தூங்க போறீங்க. அடுத்த நாள் மே மாசம் எட்டாம் தேதி காலையில எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மண்பானையில இருக்கிற அந்த பொருட்களை ஒரு ரூபா காசு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு பூஜையில் ஒரு ரூபா காசு வச்சிடணும். அந்த எடுத்து அந்த மற்ற எல்லா பொருளையும் ஒரு மிக்சியில் போட்டு அடிச்சு சாம்பிராணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் வீட்டில் இந்த பொடி இந்த பொடியை பயன்படுத்தி சாம்பிராணி புகை போடுங்க, நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. எந்த சந்தேகம்னாலும் கூப்பிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோ சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.